லைட் வெளிச்சிருந்துங்க தப்பிச்சோம்.
ஆ.
முன்னாடி லைட் வெளிச்சிருந்துங்க தப்பிச்சோம். ஒருத்தரும் வரல, தூங்கியிருப்பாங்க.
ம். இது இன்ஸ்டா லைவ் போட்டு பாருங்க.
ஆ, ரெண்டு பேர் வந்துட்டாங்க. மூணு மணிக்கு நாலு மணிக்கு வண்டி போக முடியாத அளவுக்கு கூட்டம். நைட்டு ஒரு மணிக்கு ஆள் நடமாட்டமே இல்லை. என்ன மாநகரமாக இருந்தாலும் நைட்டில் யாரும் வெறிச்சோடியாக தான் இருக்கிறோம். அங்கங்கே ஒரு கார் நிற்கிது, அவ்வளோதான். இதுதான் நம்ம கோயம்புத்தூரோட இப்போ நைட்டில் வந்துட்டு இருக்கோம். அதனோட நிலை இப்போ இதுதான். எவ்வளோ ரம்மியமாக அழகாக எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல், எந்த ஒரு சச்சரவு சலசலப்பு இல்லாமல் அமைதியாக
பாருங்க மக்களே, அமைதியான கோயம்புத்தூர்.
coimbatore. இது மாதிரி கோயம்புத்தூரெல்லாம் பார்க்கவே முடியாது. மேம்பாலம் மட்டும் இப்படியே பயங்கர பிரம்மாண்டமாக கட்டி வச்சுருக்காங்க. என்ன ரோடு தம்பி இது?
இது அவனாசி சாலை.
அவினாசி சாலை.
ஓ, அவினாசி ரோடே வந்துட்டுமா?
நம்ம வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே பாலம் வந்து எல்லாம் காங்கிரீட் எல்லாம் போட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அண்ணா சிலை வந்துட்டோம்,
அண்ணா சிலை சிக்னல். அண்ணா சிலை தாண்டிட்டு அண்ணா சிலை இந்த இது எல்ஐசி அந்த
தாண்டி விட்டோம். அண்ணா சிலை தாண்டி விட்டோம். பாருங்க, நைட்டு சாயங்காலம் ஒரு நாலஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு கூட்டமாக இருக்குது. கோயம்புத்தூரில் ஆள் நடமாட்டமே இல்லைங்க நைட்டு. இந்த நைட்டெல்லாம் தூங்கியிருப்பாங்க, இருந்தாலும் சிட்டிக்குள்ளே எல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இந்த பஸ் ஸ்டாப்பில் மட்டும் ஒரு சிலர் இந்த பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மித்தபடி பார்த்தீங்கன்னா
வெளியூர் வெளியூர் பயணம் செல்ல பயணிகள் காத்து கொண்டிருக்கின்றனர்.
பயணிகள் மட்டும் வேற எல்லாம் யாருமே இல்லை. இல்லை அந்த நைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பாலம் வேலை செய்கிறவங்க தான் பயங்கர மும்முரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்மளாம் எப்போ தூங்குறோமோ அப்போ தான் வந்து இந்த பணியாளர்கள் எல்லாம் வந்து பாருங்கள் நைட்லலாம் தூக்கம் முழிச்சு இந்த பால வேலையில் ஈடுபட்டுருக்குறாங்க. பரபரப்பாக இயங்குற ரோடுங்க இது அவினாசி சாலை கோயம்புத்தூரில். ஆள் நடமாட்டம் இல்லாமல் எப்படி வெறிச்சோடி கிடக்குதுன்னு பாருங்க.
எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்களா? எல்லாம் தூங்கியிருப்பீங்க பாதி பேர், பாதி தூக்கத்தில் முடிச்சிருப்பீங்க.
ம்
நூற்றி எட்டு பேர் லைவ்ல இருக்கீங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களாங்க? இது நவேண்டியா தானே?
ம்
இது வந்து நவேண்டியா ஸ்டாப். நவேண்டியா ஸ்டாப்பா இது?
நவஇந்தியா ஜங்ஷன்,
ஜங்ஷன்
நவஇந்தியா சந்தி.
சந்திப்பு.
இங்க ஒரு பிரபலமான ஹோட்டல், நைட் இரவு நேர கடை இந்த இடத்துல இருக்கு. இது பூரா நைட் சாப்பிட்ற இடம்.
சாப்பிட்ற கடை. இந்நேரத்துக்கும் பாரு சபர்மா அவங்கெல்லாம் அவனை வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாரு. சபரா சும்மா சோ ஜொமாட்டோ
சவர்மா இல்லைன்னா ஆ நோ idli idli
ஜொமாட்டோ பாருங்க, மணி ஒரு மணி ஆச்சு. ஒன்றும் அந்த ஜொமாட்டோவில் வேலை செய்கிற நண்பர்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா
இட்லி தோசை இட்லி தோசை நான்வெஜ்.
பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து கடையிலேருந்து ஆர்டர் எடுத்துட்டு இருக்கிறாங்க சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறதுக்கு. பாருங்க, நைட்டும் பகல் உழைக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேர் போனாங்க. இப்போ நம்மளுக்கு முன்னாடி ஒருத்தர் ஜொமாட்டோக்காரர் தான் போயிட்டுருக்காரு. இப்போ அங்கே கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் கடை இருந்தது. அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஜொமாட்டோ வேலை செய்கிறவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. இப்போ நம்மளுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து ஜொமாட்டோவில் வேலை செய்கிறவர் வந்து இப்போ தான் வேலையை முடிச்சுட்டு போகிறாரு. இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு. முன்னாடி நம்மளுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் வேலை செய்கிற ஒரு ஆள் இருக்கு, ஒரு அண்ணா போயிட்டுருக்காரு. கோகுல் ஓபி ஹாய்ங்க ஹாய்ங்க, வணக்கம்ங்க வணக்கம்ங்க. நைட்டு இப்போ ஒரு மணி ஆக போகுது. இன்னும் வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோ அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே ஆர்டர் எடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. இவர் வந்து ஸ்விக்கியில் வேலை செய்கிறாரு. நைட்டு ஒரு மணி ஆச்சு. இன்னும் வந்து அவர் ஒர்க் பண்ணிட்டு இப்போ தான் வீட்டுக்கு போகிறாரா இல்லை ஆர்டர் எடுத்துகிட்டு வீட்டுக்கு பார்சல் கொண்டு போயிட்டு இருக்காரான்னு தெரியல. நைட்டு ஒரு மணிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்துட்டு ஜொமேட்டோ ஸ்விக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்மளாம் நினச்சிட்டு இருக்கிற பத்து மணியோட கடை சாத்திடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு. நோ டிராஃபிக். ஆமாங்க, ஒரு டிராஃபிக் கிடையாதுங்க. கோவை மாநகரம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது, காத்தோட்டமாக இருக்குதுங்க.
அவினாசி சாலையா இது?
இதே அவினாசி சாலையில் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒரு எட்டு மணி வரைக்கும்.
பதினோரு மணி வரைக்கும் இருக்கு.
இப்போ தான் பிஎஸ்சி காலேஜ் வந்திருக்கிறோம்.
பத்து மணி பத்து மணி வரைக்கும் வந்து டிராஃபிக் இருக்கும்.
நைட்டு ரோடு ஃப்ரீவே. ஆமாங்க, பாருங்க எப்படி ஃப்ரீயாக இருக்குன்னு பாருங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு கட்டா முடியுமா அதில்?
ம்
ஓ, அந்தால வேலை செய்வாங்க போல இருக்கு இல்லையா?
ம்
ஓப்பனில் தான் இருக்குது. ஏன்னா
இல்லை இல்லை, அந்த பக்கம் வேலை செய்வாங்க, அதனால க்ளோஸ்.
பாருங்க, இங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, பெரிய மிஷின் வச்சுங்க அந்த பாலத்துக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நைட்டில் தான் எங்களுக்கு வேலை. போகலாம் போகலாம் போகலாம். பகலெல்லாம் இப்படி நிற்கவே முடியாதுங்க. அவ்வளோ பின்னாடி வண்டிக்கார ஹார்ன் அடித்து சாகடிச்சிருவாங்க. இன் பெங்களூர் இல்லைங்க, கோயம்புத்தூருங்க, கோயம்புத்தூர். முருகன் சகோ, இது கோயம்புத்தூர், கோயம்புத்தூர். இல்லை, எனக்கு நைட் டைம் வந்து கோயம்புத்தூர் ஒரு விளாக் எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வர்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான டைம் கரெக்டாக கிடச்சிருச்சு. ஓகே, நன்றிங்க நன்றிங்க. சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டாச்சுங்களா முருகன் சகோ? ஒரு கார் தான் இப்போ நம்மளை கிராஸ் பண்ணி போயிருக்குங்க இவ்வளோ தூரம் வந்ததுக்கு. இதே பகலாக இருந்ததுன்னா எத்தனை வண்டி போயிருக்கோம்? ஆயிரக்கணக்கான வண்டி போயிருக்கோம். ஓகேங்க ஓகேங்க. இனி இரவு வணக்கம்ங்க முருகன் சகோ. பாருங்க, பாலமெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது. ஏதோ எங்கேயும் பெரிய மெட்ராஸு பெங்களூர் அப்படி போன மாதிரி இருக்குது நம்ம கோயம்புத்தூர் சிட்டி. இன்னும் ரெண்டு மூணு மாதங்கிறப்ப பார்த்தீங்கன்னா புதுசாக வர்றவங்களுக்கு அடையாளமே தெரியாது கோயம்புத்தூரா இது. ஆனால் நான் முதல்லலாம் வர்றப்ப இப்படி இருக்காதப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பயங்கரமாக மாறிட்டு இருக்கு நம்ம கோயம்புத்தூர். இந்தால பாலம் வேலை நடந்துட்டு இருக்குது, இந்தால பாலம் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. தூங்கா நகரம் மதுரை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தூங்கா நகரம் தான் நம்ம கோயம்புத்தூர் தான். சேஃப் ஜர்னி, ரொம்ப நன்றிங்க. மெதுவாக தான் வந்துட்டு இருக்கிறேங்க. முப்பது நாற்பது அவ்வளோ ஸ்பீடில் தான் வந்துட்டு இருக்கேன். ஜெகதீசன் சகோ. மேத்யூஸ் நியூ பிரிட்ஜா ப்ரோ? ஆமாங்க, அவனாசி ரோடு தானுங்க. பீளமேடு இப்போ தான் வந்திருக்கிறேங்க. Divya life style, Avinashi road. ஆமாம் ஆமாங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க வீடியோக்கு. ஏதோ இந்த இடத்துக்கு தான் கொஞ்சம் வண்டியெல்லாம் அதிகமாக நிற்கிற மாதிரி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஏதோ ரோடு வேலை செய்வாங்க போல இருக்குது. டேக் டைவர்ஷன் அப்படின்னு போர்டை போட்டாங்க. அது உள்ளே பார்த்தீங்கன்னா மிஷினெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸ்லோவாக போகிறோம், நல்லா போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க நைட்டில். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிஷினெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. பெரிய இயந்திரங்களை வச்சு பொக்லைனை வச்சு ஒரு கல்லெல்லாம் தூக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் கோயம்புத்தூர் தானுங்க. அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷமுங்க. கோயம்புத்தூர்ல எந்த ஊருங்க? பாருங்க, ஒன்றும் நைட்டு பகலும் தூங்காமல் ஒன்றும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ராமநாதபுரம் சூப்பர் சூப்பருங்க. கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளேயே இருக்கிறீங்க.
Hope college.
Trichy road. Okay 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 ஓகேங்க. இப்போ ஹோப் காலேஜே வந்துட்டோமுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ரெண்டு மூணு பேர் பஸ்ஸுக்கு மட்டும் அப்படியே நின்றுட்டுருக்காங்க. நைட்டில் கோயம்புத்தூரில் அப்படியே ஒரு ஜாலியாக யாரும் இல்லாத ரோட்டில் ஒரு ட்ராவல் பண்ணுறது ஒரு சுகமாக இருக்குதுங்க. இந்த ஒரு இடம் மட்டும்தான் பெண்டிங்கு. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலம் வேலையெல்லாம் ஆச்சு. பெரிய மிஷினை கொண்டு வந்து மேலே வச்சுருக்குறாங்க. டைட்டில் பார்க் போகிற வழியே வந்துட்டோமுங்க. இந்த பாருங்க டைட்டில் பார்க். இந்த கட்டை உள்ளே போனால் டைட்டில் பார்க்கு. சிங்கார கோயம்புத்தூர். இன்னும் ஒரு வருஷம் வேலையை முடிச்சிருவாங்களா? ஒரு ரெண்டு வருஷம் ஆயிருமா?
ரெண்டு வருஷம்.
இன்னும் ரெண்டு வருஷம் ஆயிருங்க இந்த பாலம் வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு. இதே இப்போ நைட் டைமு யாரும் டிராஃபிக்கெல்லாம் எதுவும் இல்லைங்க, டக்குன்னு கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இதே பார்த்தீங்கன்னா பகலாக இருந்ததுன்னா ஒவ்வொரு சிக்னல் நின்று போகிறக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிருங்க. நீங்கள் எந்த ஏரியாங்க? ஓவியா கௌரி சங்கர். நான் இங்கே கரும்பத்துமட்டையிலேருந்து உள்ளே இங்கே சோமனூருங்க. கரும்பத்துமட்டையிலேருந்து உள்ள சோமனூருங்க. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பாலம் தான் தெரியுதுங்க. கொடிசியா வந்தாச்சு. கொடிசியா போகிற வழி. டிக்கா சர்க்கஸ் போட்டிருப்பாங்க போல இது. சர்க்கஸா பொருட்காட்சியா?
ஆமா, சர்க்கஸ் நினைக்கிறேன்.
சர்க்கஸா பொருட்காட்சியா?
சர்க்கஸ் மாதிரி தான் தெரியுது.
கொடிசியாவில் பாருங்க, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணியிருக்காங்க. நிறைய எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
கண்ணாடி எரி. ஐயோ,
ஏதோ ஃபங்க்ஷன் ஆட்டிருக்குங்க. டிக்கெட் கவுண்டர்னு போட்டிருக்கான். உள்ள ஃபங்க்ஷன் நடக்க மாட்டேன்.
Coimbatore festival,
சர்க்கஸா இல்லை ஃபெஸ்டிவலா?
fest big festival, food festival.
உணவு திருவிழா நடக்க மாட்டேங்குதுங்க கோயம்புத்தூர்.
பக்கத்தில் போயிட்டு
ஃபுட் ஃபெஸ்டிவல் வந்தீங்கன்னா வாங்க. கொடிசியாவில் முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா உணவு திருவிழா போட்டிருக்காங்க. எத்தனை நாள்னு கரெக்டாக தெரியலிங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிறீங்க கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. My mother also Vellalur. சூப்பருங்க சூப்பருங்க. Hi Anna, I am Vellalur. You நான் வந்து சோமனூருங்க.
வனிதா வனி ஹாய் ப்ரோ, நானும் உங்கள் பக்கத்து ஊர் தானுங்க.
Odisha
Codissia food festival, ஆமாங்க ஆமாங்க, கொடிசியா ஃபுட் ஃபெஸ்டிவல் தான் நடக்குதுங்க.
Odisha ground.
Sir எந்த எங்கள் பக்கத்து ஊருன்னு சொல்கிறீங்க வனிதா சிஸ்டர்? நீங்கள் எந்த ஊருங்க? சோமனூர் பக்கத்தில். முதலே வந்திருந்தா கூட உள்ளே போயிருக்கலாங்க, போய் சாப்பிட்டு வந்திருக்கலாம். நைட் டைம் ஆகி போச்சு. மணி பார்த்தீங்கன்னா ஒன்றாச்சு. போடு. உணவு திருவிழா நடக்குதுங்க கோயம்புத்தூரில். யாராச்சும் வந்து உணவு பிரியர்கள் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட அறுசுவை உணவுகளெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. எத்தனை நாள்னு தெரியல, கண்டிப்பாக தெரிஞ்சிருந்துன்னா பார்க்குறேங்க. நாளைக்கு ஏதாச்சும் டைம் இருந்ததுன்னா கோயம்புத்தூர் வர்ற வேலை இருக்குங்க. வந்துச்சுன்னா கண்டிப்பாக உள்ளே போயிட்டு உணவு திருவிழா வீடியோ கண்டிப்பாக போடுறோங்க. Four days bro. ஓ வந்துட்டு போயிட்டீங்களா சிஸ்டர்? திவ்யா சிஸ்டர் நாலு நாளைக்கு. அப்போ இன்னைக்கு தான் முதல் நாளுங்களா, இன்னைக்கு ரெண்டாவது நாளுங்களா? நாளைக்கா இருந்தால் கண்டிப்பாக வரலாங்க. டிக்கெட் என்ன விலைன்னு தெரியலீங்க. சென்னியாண்டவர் கோயிலுங்களா? சூப்பர் சூப்பருங்க. ரொம்ப நன்றிங்க. சென்னியாண்டவர் கோயிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றிங்க. நைட் டைம் எல்லாம் நீங்கள் லைவ் வருவீங்களா இல்லையான்னு தெரியாது. சரி, கோயம்புத்தூர் நைட் டைம் லாக் போடணும்னு ரொம்ப டைம் ஆசைங்க காரில் போகிறப்போ. சரி கண்டிப்பாக போடலாம் அப்படின்னு அப்படியே போட்டோங்க. இவ்வளோ பேர் லைவ்ல இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷங்க. நான் என்ன நினச்சேன், எல்லோரும் தூங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சோம். பரவாயில்ல, இவ்வளோ பேர் இருக்கீங்க. நாளைக்கு போட்டு ஒரு லைவாக போடுங்க சகோ. கண்டிப்பாக போட்டுடலாங்க. மியூசிக் கிட்ட கண்டிப்பாக போட்டுடலாங்க. நாளைக்கு சக்தி கோயம்புத்தூர் இருக்கிறீங்க, நாளைக்கு சக்தி இன்ஜினியரிங் காலேஜில் பார்த்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் வந்து ரேக்லா ரேஸ் நடக்குதுங்க. கண்டிப்பாக கோயம்புத்தூர்ல இருக்கிறீங்க, கண்டிப்பாக வந்துருங்க. நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு விளையாட்டு ரேக்லா ரேஸ் நடக்குதுங்க. கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. அனுமதி இலவசம்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள்லாம் ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் இருக்குங்க தொடர்ந்து. நானெல்லாம் நைட்டு தூங்கவே மாட்டேன் ப்ரோ. ஏங்க இப்படி சொல்கிறீங்க? நைட் தூங்கலைன்னா எனத்துக்காகிறது உடம்புக்கு உடம்பு கெட்டு போயிருங்க. பார்த்தீங்கன்னா பீளமேடு வந்துட்டோம் இல்லையா?
இல்ல சித்ரா.
சித்ரா வந்துட்டேங்க ஏர்போர்ட்டு. ஏங்க அண்ணா மியூசிக்கு இல்லைங்க, நைட்டெல்லாம் ரொம்ப நேரம் தூக்கம் முழிச்சோம் அப்படின்னா உடம்பு கெட்டு போயிருன்னு சொல்லி சொல்லுவாங்க. அட போங்க, தூக்கம் வந்தா வந்தா தானுங்க, அது வேணா அப்படித்தானுங்க. பாருங்க, நிறைய பேர் இன்னும் பஸ்ஸுக்கு நின்றுட்டு இருக்கிறாங்க பாவம். எந்த ஊர் போகிறீங்கன்னு தெரில.
லொக்கேஷன் சொல்லுங்கன்னா நாளைக்கு வர்றோம். நீலம்பூரில் பார்த்தீங்கன்னா சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குங்க. அங்கே காலையில் ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா ரேக்லா ரேஸ் வந்து காலையில் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மத்தியானம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் மூணு மணி வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஒவ்வொரு வயதுடைய மாடுகளுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு நடப்பாங்க. ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு அப்படிங்கிற மாதிரி நடத்துவாங்க. அது முடித்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா சாயங்காலம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் ஏகப்பட்டது இருக்குதுங்க. பெருஞ்சலங்கை ஆட்டம், கம்பத்தாட்டம்ங்க, ஒயிலாட்டம், கும்மி ஆட்டம், இது மாதிரி நிறைய நிகழ்ச்சி வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க சக்தி இன்ஜினியரிங் காலேஜில். அனுமதி இலவசமுங்க. கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிறீங்க கண்டிப்பாக இதை உபயோகப்படுத்திக்கங்க. நீலம்பூர்லேருந்து தம்பி,
நீலம்பூர்லேருந்து பாலக்காடு போகும்போது
நீலம்பூர்லேருந்து பாலக்காடு போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குங்க.
இது ஒரு ரெண்டு டு ரெண்டரை கிலோமீட்டர்.
நீலம்பூர்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டருங்க பாலக்காடு போகிற ரோட்டில். கண்டிப்பாக வாங்க ப்ரோ. மியூசிக் ஹிட்லர் ஸ்குவாடு கண்டிப்பாக வாங்க. நாங்கள் மத்தியானம் அங்கே தான் இருப்போம்னு நினைக்கிறேங்க. எனக்கு என்ன பிளான் தெரியல. காலையில் தூங்கி எந்திரிச்சாதான் என்ன பிளான்னு தெரியும். கண்டிப்பாக போனால் அங்கேயும் லைவ் போடுவோங்க. உங்கள நைட்டில் இப்படி வந்து நைட் ட்ராவலெல்லாம் பண்ணுறதுக்கு யார் யாருக்கு ரொம்ப பிடிக்குங்க? இத்தனை பேர் லைவ் பார்க்குறீங்க, ஒருத்தர் கூட லைவ் பார்த்துருக்கீங்க, ஒருத்தர் கூட லைக் போட மாட்டேங்கிறீங்க. என்னாச்சுங்க? ஏதோ ஒரு நாலஞ்சு பேராவது போட்டீங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். யாரும் இல்லை ரோட்டு மேலே காருல போகிறோம், யாரும் இல்லை ரோட்டு மேலே காருல போகிறோம். நான் ஒயிலாட்ட கலைஞன் அண்ணா, singer and Oyilattam dancer. My native மதுரையில் ஜெய்ஹிந்த்புரம். ஜெய்ஹிந்தபுரம். சூப்பருங்க சூப்பருங்க. எனக்கு நைட் ரைட் பிடிக்கும் ப்ரோ. சூப்பருங்க. யாரோ சொன்னதுக்காக ஒரு நண்பர் வந்து லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மானேஷ் சுட்டி ஹாய் ஹாய்ங்க, வணக்கம். தக்ஷிலா ஹாய்ங்க, வணக்கம். சாங்ஸ் போடாதீங்க ப்ரோ. சாங்ஸ் எல்லாம் போடலைங்க, நான் தான் சும்மா பாடிடுவேனுங்க. காப்பிரைட் கண்டிப்பாக வந்துருங்க. நான் தான் லைக் போட்டேன். ரொம்ப நன்றிங்க சிஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பாருங்க, அங்கேயும் நான் கூட யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இங்கெல்லாம் ஒருத்தர் கூட இல்லைங்க ரோட்டோரம். நீங்கள் தான் பாடாதீங்க ப்ரோ. ஓகே ஓகேங்க, ஓகே ஓகே. ஒரே ஒரு நாய் தான் படுத்திருக்குது, பைரவர் மட்டும்தான் படுத்திருக்காரு.
வெகு நேரம் கழிச்சு நம்ம காரை வந்து ஒரு கார் சைடு எடுத்துகிட்டு போகுதுங்க. இங்கெல்லாம் ஒன்றும் கார் இவ்வளவு கார் நிற்கிது.
செமி பங்க் கூட்டம் இருக்கும்.
பெட்ரோல் பங்கா?
பெட்ரோல் பங்க் இல்லைன்னா காஃபி ஷாப் இருக்கு.
ஆ ஓ ஓ right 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 right.
Young youths
R G Pudur வந்துட்டாங்க. நீலம்பூர் முன்னாடி ஒரு காப்பி கடை கூட காணோம். ஒரு டீ குடிக்கலான்னு பார்த்தா. ஹாய் என்ஜாய் புஷ்பா சாமி. ஸ்லோவாக போ. இங்கே என்ன கூட்டமாக இருக்காங்க?
கோயிலுக்கு கிளம்புறது.
மேல்மருவத்தூர் ஸ்லோ.
இல்லை இல்லை, மேல்முறை.
ஐயப்ப பக்தர்களா? இங்கே ஐயப்ப பக்தர்களாம் நீ கட்டு கட்டி போவாங்க போல இருக்கு. எல்லாம் கட்டு கட்டி ரெடியாக இருக்காங்க. பஸ்ஸு ரெடியாக இருக்குது. எல்லாம் கிளம்ப போகிறாங்க. சாமியே சரணம் ஐயப்பா. இங்கே மட்டும்தான் ஓரளவுக்கு கூட்டமாக இருக்காங்க. அது கட்டு கட்டுங்காட்டி இந்த உரம்பரையெல்லாம் வந்து வழி அனுப்புறதுக்கு வந்திருக்கிறாங்க சாமிகளை. சரிங்க, நேரலைக்கு வந்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய தூங்குற நேரத்தையும் ஒதுக்கிட்டு நம்ம லைவுக்கு வந்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னோட சாஜி கூட அங்கே வந்தேன், என்னால் மறக்க முடியாத பிளேஸ். அப்படிங்களா? சூப்பர் சூப்பருங்க. கோயம்புத்தூர் வந்துங்க எல்லாத்தையும் வாழ வைக்கிற ஊருங்க. தமிழ்நாட்டில் எல்லா ஊருமே வாழ வைக்கிற ஊர் தான். இருந்தாலும் கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் திருப்பூரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்தோரை வாழ வைக்கும் ஊருங்க. அதனால் வந்து கோயம்புத்தூர் வந்து ஒரு சொர்க்க பூமிங்க. இங்கே இருக்கிறீங்க எல்லாத்துக்குமே, வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்க முடியாத நிறைய அனுபவங்களை வந்து கோயம்புத்தூர் தருமுங்க. அதனால் கோயம்புத்தூர் வந்து தமிழ்நாட்டிலேயே one of the most favourite ஒரு பிளேஸுங்க அது கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் இது வரைக்கும் யாராச்சும் வராது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. நிறைய இடங்கள் இருக்குது, நிறையா சுற்றி பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் இருக்குது. ஒரே ஒரு பைரவர் ரோட்டில் தூங்காமல் படுத்துருக்கிறாரு. இப்போ தான் நீலம்பூர் வந்திருக்கிறவங்க. கோகுலம் பார்க், சின்னியம்பாளையம். இது ஒரு பெரிய நட்சத்திர ஹோட்டல் தான் இது, கோகுலம் பார்க். பார்த்தீங்க அப்படின்னா three star, three star two ஸ்டாரா?
இது வந்து டூ ஸ்டாரோ த்ரீ ஸ்டார் ஹோட்டல் அது. த்ரீ மேடியன்
இது பார்த்தீங்கன்னா கோகுலம் பார்க். டூ ஸ்டார் ஹோட்டலாக ஒன்று என்னன்னு தெரியலிங்க. கோகுலம் பார்க்.
நட்சத்திர ஹோட்டல்.
கண்டிப்பாக ப்ரோ, சூப்பர் சூப்பருங்க. சாமி நக்கு அப்படின்னு போட்டிருக்காரு. ஏன் ப்ரோ?
நம்ம குதிரை பேக்கரி இப்பதான் பார்க்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா லீ மெரிடியன் ஹோட்டல், சொகுசு ஹோட்டல், நட்சத்திர ஹோட்டல் பாருங்க. கொஞ்சம் ஸ்லோவாக போய்ங்க பாருங்க. லீ மெரிடியன் ஹோட்டல் வந்தாச்சு. கோயம்புத்தூர்ல இதுவும் பெரிய ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நினைக்கிறேன். ஃபைவ் ஸ்டார் தானே லீ மெரிடியன். பாருங்க, பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். நம்மளாம் எப்போ தம்பி இந்த ஹோட்டலுக்குள்ளெல்லாம் போகிறது?
இப்ப திரும்பினாலும் போலாம்.
போல காசு யாரு வச்சிருக்கிறா? கத்த கத்தையா? சரிங்க, நேரலைக்கு வந்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அனைவருக்கும் இரவு வணக்கமுங்க. விடுகிற பொழுது அனைவருக்கும் நன்றாக விடியட்டும், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கமுங்க. நல்லா போய் தூங்குங்க நல்லா. நன்றிங்க, எல்லாம் அனைவருக்கும் நன்றிங்க.